இந்த mysorepak செய்ய பாகுபதமே தேவையில்லைங்க. யார் வேணால் ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லா பொருட்களையும் ஒட்டுமொத்தமாக கலக்கிட்டு கிளற வேண்டியது தாங்க. டக்குன்னு ஈஸியாக செய்கிற mysorepak எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
Welcome to Sarasus Samayal. நம்ம தீபாவளி ரெசிபியாக இன்னைக்கு mysorepak தான் பார்க்க போகிறோங்க. mysorepak already நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். Beginners எல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கரைச்சிட்டு அப்படியே அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். வாங்க இந்த mysorepak எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயங்க. இன்னைக்கு நான் உடுத்தியிருக்க இந்த சாரீ வந்து ஒரு சகோதரி நமக்கு அன்பாக கொடுத்தது. போன வருஷம் நான் வந்து சக்தி மசாலா அவார்டு வாங்கினப்பயே எனக்கு வந்து அல்லிஸ் தர்பார் அல்லி சகோதரி வந்து எனக்கு அங்கே சென்னையிலேயே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ணிட்டு போனாங்க. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு முறை கட்டினேன். ஆனால் வந்து அப்போ நான் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி தான் நான் வந்து உடுத்திட்டு வீடியோ எடுக்கிறேன். வந்து அல்லிஸ் தர்பார் அப்படின்னு ஒரு சேனலும் வச்சுருக்காங்க. சகோதரி அல்லிக்கு வந்து இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேங்க.
இன்றைக்கி நம்ம ஈஸி mysorepak செய்கிறதுக்கு கடலை மாவு 1 டம்ளர், சர்க்கரை 2 டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஆயில் 1 டம்ளர், நெய் 1 டம்ளர், தண்ணீர் 3/4 டம்ளர் எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கலாங்க. இப்போ கடலை மாவை ஒரு ஜல்லடையில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சலிக்கும் போது இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம சலிச்சுக்கணுங்க. சின்ன சின்ன கட்டிகள் ஃபைனலாக இந்த மாதிரி ஜல்லடையில் நின்றோம். இப்போ கடலை மாவை ரெடி பண்ணியாச்சுங்க. அதுலேயே நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மைதாவையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணி 3/4 டம்ளர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இந்த சர்க்கரை மைதா கடலை மாவு கலவையில் சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிக்கணும். நம்ம எந்த பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றுறோமோ அந்த பாத்திரத்தையும் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கலக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ஆயிலும் நெய்யும் எடுத்து வச்சு இல்லைங்களா, நெய் 1 டம்ளர், ஆயில் 1 டம்ளர் ரெண்டையுமே இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்திடலாங்க. இப்போ ஆயிலையும் நெய்யும் இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அடுப்பில் நான் வந்து கடலை மாவு கலவை சேர்த்துட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து நெய்யும் ஆயிலும் ஹீட் ஆகிட்டுருக்குங்க. இப்போ குறைச்சி வச்சு இந்த பேன் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கடலை மாவு கலவை அடுப்பில் ஏற்றணும் இல்லைங்களா, அதை வந்து கிளற ஆரம்பிச்சிடணும். நம்ம கிளற ஆரம்பித்த உடனே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. மிதமான தீயில் வச்சே தான் கிளறணும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே சட்டியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் மிதமான தீயில் வச்சு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. ஒரு 3-4 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து இப்போ நல்லா கரைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி கரைஞ்சிருக்கிற பக்குவத்தில் இப்போ நம்ம ஹீட் பண்ணிகிட்ருக்க ஆயிலும் நெய்யும் சேர்ந்த கலவை வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், இதை ஊற்றினோடனே இப்போ ஒரு மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த சமயத்தில் நம்ம கைவிடாமல் கிளறிக்கணும்.
நம்ம ஆயிலும் நெய்யும் கொடுத்ததுக்கப்புறம் 2 நிமிஷத்துலேயே அது உள்ளே இழுத்துருச்சுங்க. இப்போ மறுபடியும் 2 கரண்டி அளவுக்கு ஆயிலும் நெய்யும் ஊற்றிட்டோம். ஊற்றினோன்னா நுரைச்சி வருது பாருங்கள். இப்போயும் நம்ம மறுபடியும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. அந்த ஆயிலையும் நெய்யையும் இந்த மாவு கலவை உள்வாங்க உள்வாங்க நம்ம மறுபடியும் மறுபடியும் ரெண்டு ரெண்டு கரண்டியாக விட்டு விட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. அடுப்பை வந்து இந்த சமயத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே நம்ம கிளறிக்கலாங்க. இந்த மைசூர் பாக்லேயே வந்து நல்லா கிளறிட்டே இருக்கிறது தான் வேலையங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா நுரைச்சி வருது. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது மறுபடியும் இந்த பபுளெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா மீதி இருக்க நெய்யும் ஆயிலும் கலவையை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் விட்டுக்கிறேங்க. விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ அப்படியே நம்ம ஊற்றின உடனே நல்லா நுரைச்சிட்டு வரும். நம்ம ஊற்றுறதெல்லாம் எப்படி உள் வாங்குன்னே தெரியாது. அந்த மாவு வந்து எனக்கு இன்னும் நெய்யும் ஆயிலும் குடு குடுன்னு கேட்குற மாதிரியே இருக்கும். பாருங்களேன், இப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து எல்லாத்தையும் உள் வாங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக எடுத்து வச்சுருந்தது இவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டோம். அவ்வளோதான், பேனையே வந்து சாச்சாச்சுங்க. இருக்கிற நெய் ஆயில் எல்லாத்தையுமா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறும் போது தான் நமக்கு வந்து பக்குவம் கிடைக்கும். இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா நுரைச்சி பக்குவம் வரும். இந்த டைமில் கைவிடாமல் கிளறிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் கிளறினதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாம். ஏன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இப்போ வந்து பக்குவமாக கிளறணுங்க. பாருங்கள், நம்ம கரண்டிலேயே கிளறும்போது தெரியும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வரும்போது நம்ம எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி சாஃப்ட் mysorepak தான் பண்ணுறோம். அதனால் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுடலாங்க. நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே இப்போ வந்து ட்ரேலையும் எடுத்து கொட்டுறதால ஓரளவுக்கு தான் என்னால் ஃபைனல் ஸ்டேஜ் எடுக்க முடிஞ்சுங்க. பதம் உங்களுக்கு ஆனால் கரெக்டாக காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், ட்ரேயில் போட்டாச்சு. ட்ரேயில் வந்து நம்ம நெய் வந்து தடவி வச்சுக்கணும், முன்னாடியே செஞ்சு வச்சுக்கணுங்க. பதம் வர நேரத்தில் நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா தடவி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி மேலால் பண்ணி விட்டோம்னா தான் நமக்கு வந்து அந்த வெடிப்புகள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஸ்டீல் பிளேட், நல்லா கெட்டியான பிளேட்டில் நெய்யோ ஆயிலோ தடவிட்டு இந்த மாதிரி நம்ம கிளறின மைசூர் பாக்கை எடுத்து ஊற்றிடலாங்க. ஓரத்து எல்லாமே இந்த மாதிரி நம்ம நல்லா சமப்படுத்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தும் போது தான் mysorepak வந்து நல்லா ப்ளைனாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ நல்லா சமப்படுத்தி விட்டாச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நம்ம அடிகனமான பாத்திரம் வச்சுட்டா அதிகமாக தூள் வராதுங்க. பாருங்கள், ரொம்பலாம் அடி பிடிக்கல. ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தான் தூள் விழுந்ததுங்க இன்றைக்கி.
mysorepak செஞ்சு எடுத்து தட்டில் கொட்டுறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போச்சுங்க. இந்த மைசூர் பாக்லேயே என்ன ஒரு இது அப்படின்னா கைவிடாமல் கிளறது தாங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு குறையாமல் நம்ம வந்து கிளற வேண்டியிருக்கும். 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம கண்டிப்பாக கிளற மாதிரி தான் இருக்குங்க. அந்த மாதிரி கிளறி நான் தட்டில் எடுத்து கொட்டியிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டுங்க, நம்ம வெள்ளைகள் போட்டுடலாம்.
ஒரு 10 நிமிஷம் செட்டான உடனேயே நான் வந்து கத்தியில் இந்த மாதிரி நெய் தடவிட்டுங்க ஃபஸ்ட்டு கீறி விட்டுற போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம பீசஸ் வந்து எடுக்க போகிறோங்க. நமக்கு எவ்வளோ பெரிய பீசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீட்டமாக லைன் போட்டுட்டு மறுபடியும் நம்ம குறுக்க லைன் போட்டுறணுங்க. தீபாவளிக்கு போன மாதத்துலேருந்தே நிறைய பலகாரங்கள் செஞ்சாச்சுங்க. அதனால் தீபாவளிக்கு வந்து எங்கள் பொண்ணுக்கு இந்த mysorepak ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி mysorepak பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி கத்தியில் லைன் போட்டதுக்கப்புறமும் நான் ஒரு 20 நிமிஷம் போல் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பீஸெல்லாம் நான் எடுக்க ஆரம்பித்தேங்க. ஓரத்து பீஸெல்லாம் கொஞ்சம் சின்னதாக போட்டால் தான் மற்ற பீஸெல்லாம் கரெக்டாக வரும் அப்படிங்கிறதால நான் வந்து ஓரத்தில் இருக்க பீஸெல்லாம் சின்னதாக போட்டுட்டேன். இந்த மாதிரி தோசை கரண்டியில் எடுத்து விட்டீங்க அப்படின்னாவே கரெக்டாக வந்துருங்க. இந்த mysorepak பார்த்திங்கன்னா வாயில் வச்சா கரையும் அப்படின்னும் சொல்ல முடியாது, ரொம்ப கெட்டி mysorepaக்குன்னு சொல்ல முடியாதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், 200 கிராம் அளவுக்கு நான் கடலை மாவு தான் போட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு mysorepak இன்றைக்கி கிடச்சிருக்குங்க. பீஸ் போடுறப்பயுமே பாருங்கள், தூள் அதிகமாக விழுகவே இல்லை. நம்ம கரெக்டான பக்குவத்தில் பண்ணோம் அப்படின்னா தூள் அதிகம் வராது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எனக்கு எப்பயுமே mysorepak செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் தீபாவளிக்கு எப்பயுமே நான் வந்து mysorepak கண்டிப்பாக பண்ணிடுவேன். இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கரைச்சிட்டு பண்ணினீங்க அப்படின்னா பாகு பதமெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. பிகினர்ஸும் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி mysorepak try பண்ணி பாருங்கள்.
ரொம்ப சாஃப்டான mysorepak பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் உங்களுக்கு இந்த தீபாவளிக்கே நான் mysorepak கொடுத்துருக்கேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் பல்காக போட்டு செஞ்சு காட்டினேன். இது வந்து ரொம்ப குறைவான அளவு பிகினர்ஸ்க்காக இந்த mysorepak video உங்களுக்கு நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேங்க. நல்லா வந்துருக்குங்க டேஸ்ட்டு. ஆனால் அடுப்பை கூட்டி குறைச்சி கொஞ்சம் மிதமான தீயில வச்சு குறைச்சி வச்சு இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு வச்சு கிளறணும். அப்போ தான் வந்து அடிப்பிடிக்காமல் நமக்கு mysorepak கிடைக்குங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் குட்டியோண்டு கப்பு போட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் போடுங்க. இன்றைக்கி நான் வந்து 200 கிராம் கடலை மாவு போட்டுங்க. 200 கிராம் கடலை மாவுக்கே பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு mysorepak கிடைச்சிருக்கு. அரை கிலோலாம் போட்டால் நமக்கு 2 கிலோ mysorepak தாராளமாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. மறக்காமல் நீங்கள் ஹை பட்டனையும் கொடுத்துருங்க. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் சமையல் ருசிக்க மணக்க எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பிரண்டை பொடி தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாங்க. அப்புறம் தீபாவளிக்கு முறுக்கு மாவும் எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.